தயவு செய்து தமிழக முதலமைச்சர் ஐயா உங்களுக்கு திரும்பி திரும்பி நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா மரத்துறை காமராஜ் காலனியில தான் இருக்கிறோம். ஸோ இங்கே எதுக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, கணவனால் கைவிடப்பட்ட பெண், கணவர் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. ஸோ இறந்து அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா இப்போ நடுத்தெருவில் வந்து நிற்கிறாங்க. ஸோ பாப்பா பாப்பா வந்து இருக்கிறாங்க. ஸோ பாப்பாவுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. இன்னொன்று ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணு இருக்காங்க. அவங்களை வந்து நான் வீடியோல வந்து கொண்டு வரல. அவங்களும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா இவங்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்கோ அங்கங்கெல்லாம் படுத்து தூங்கி அவங்களோட காலத்தை வந்து போக்கிட்டு இருக்காங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா உங்களுக்கு தயவு செஞ்சு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இவங்க இந்த குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க தயவு செஞ்சு உதவி பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த குடும்பம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கு வருமானத்துக்கு எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா தயவு செய்து இந்த குடும்பத்துக்கு வந்து உதவி பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கண்ணீர் மழுக்க நான் உதவி கேட்டிருக்கேன். ஸோ இவங்க வந்து அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க. தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், இவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க கோயில் குளம் பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்கணும்.
ஐயா பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து அவ்வளோ ஒரு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. தயவு செய்து தமிழக முதலமைச்சர் ஐயா உங்களுக்கு திரும்பி திரும்பி நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த குடும்பத்துக்கு மட்டும் உதவி பண்ணுங்க. வயசு பொண்ணு இருக்கிறாங்க, வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கிறாங்க. அவங்க எப்படி இந்த கோயில் குளம் அங்கே பஸ் ஸ்டாண்டு எல்லாம் இருக்க முடியாது. ஏன்னா பாதுகாப்பு கிடையாது. தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க ஐயா. நன்றி, வணக்கம்.